Hi friends, Krishoba Krishnan, very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம Rocket Revision தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த Rocket Revision அப்படிங்கிறது ப்ரீவியஸாக நீங்கள் முடிச்ச ஸ்கெடியூலுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு. ஸோ இது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுங்க சார், நல்லா இருக்கு, ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் ஸ்டாண்டர்ட் சிவிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம Rocket Revision பார்க்க போறோம். டென்த் ஸ்டாண்டர்ட்ல இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மூணு பாடத்துல இருக்கக்கூடிய பாடங்கள்ல ஆர்டிக்கல் மட்டும் நீங்க ரிவிஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? கேள்விக்கு போலாமா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ராணுவ மற்றும் கல்விச்சார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் அப்படிங்கிறது எந்த சட்டப்பிரிவு, எந்த ஆர்டிக்கல்? ராணுவ மற்றும் கல்விச்சார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல், ஆர்டிக்கல் நம்பர் பதினெட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தொடக்க கல்வி பெறும் உரிமை எந்த ஆர்டிக்கல்? தொடக்க கல்வி பெறும் உரிமை. பேக்ரவுண்ட் நல்லா இருக்குங்களா? டிசைன் நல்லா இருக்கா? உங்களுக்காக தான். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக வரணும். ஏன்னா பொங்கல் ஃபெஸ்டிவல் கோயில் குளம்ங்கிறனால உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்துட்டு இருந்திருக்கோம். Okay, article number twenty one A. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது என்ன ஆர்டிக்கல்? ஆர்டிக்கல் நம்பர் பதினாலு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சில வழக்குகளில் கைது செய்து, பாருங்க, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிராக பாதுகாப்பு பெறும் உரிமை. ஸோ ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அடுத்தது சிறுபான்மையினுடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு, இது எந்த ஆர்டிகல்? சிறுபான்மையினுடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு, ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்து தேசிய அவசர நிலை, நேஷனல் எமர்ஜென்சி, எந்த ஆர்டிகல்? ஸோ உங்களுக்கு தெரியும், ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரம், ஸ்டேட் கவர்னர் அவருடைய நிர்வாக அதிகாரம் வந்து எந்த ஆர்டிகல்? ஆர்டிகல் நம்பர் நூத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேவா? அடுத்து நிதிக்குழு, பினான்ஸ் கமிஷன் பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னது? ஆர்டிகல் நம்பர் இருநூத்தி எண்பது. ஓகேங்களா? அடுத்து ஆளுநர் நியமனம், இது சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் என்னது? ஆளுநருடைய நியமனம் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல், ஆர்டிகல் நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டு உட்பிரிவு மூணு ஏ. ஓகேங்களா? அடுத்து குடியரசுத் தலைவருடைய நீக்கம் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல், குடியரசுத் தலைவருடைய நீக்கம் எந்த ஆர்டிகல்? ஆர்டிகல் நம்பர் அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்து மாநில அவசர நிலை, மாநில அவசர நிலை சம்பந்தப்பட்ட article, so state emergency, article number முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து துணை குடியரசுத் தலைவர் முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட், ஓட்டு சமமா இருந்தா போடுவாங்கல்ல. ஸோ ஆர்டிகல் நம்பர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நிதி சார்ந்த அவசர நிலை, பினான்ஸ் எமர்ஜென்சி, நிதி சார்ந்த அவசர நிலை ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி அறுபது. ஓகேங்களா? அடுத்து பிரதம அமைச்சருடைய கடமை, responsibility and duties of prime minister, எந்த ஆர்டிகல்? ஆர்டிகல் நம்பர் எழுபத்தி எட்டு, ரொம்ப முக்கியமான ஆர்டிகல்பா. அடுத்து நடுவண் அரசினுடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பகுதி மற்றும் பிரிவு, பார்ட்டும் சொல்லுங்க பிரிவும் சொல்லுங்க. ஓகேவா? எத்தனாவது பார்ட்டு? பகுதி ஐந்து, ஆர்டிகல் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரை. ஓகேவா? அடுத்த கேள்வி, தனிப்பட்டவருடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். அதாவது நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நாம கோர்ட்டுக்கு நம்ம போய் என்ன பண்ணலாம், நம்ம உரிமையை பெறலாம். ஸோ அது வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் தேர்ட்டி டூ. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல் மற்றும் இது ஓகேவா? தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் பிரிவு இருபத்தி நாலு, ஆர்டிகல் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர். அடுத்து தீண்டாமையை ஒழித்தல், இது எல்லாமே உங்களுக்கு அடிப்படை உரிமைகள்ல அந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆர்டிகல் நம்பர் பதினேழு. ஓகேங்களா? அடுத்து எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் பெறக்கூடிய உரிமை, ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, அலுவலக மொழிகள் பற்றி கூறும் ஆர்டிகல், அலுவலக மொழிகள் அபிஷியல் லாங்குவேஜ் சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னது? பகுதி எது? பகுதி எத்தனை? பதினேழு, ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி மூணு டு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு. பகுதி எத்தனைப்பா? பத்து, அஞ்சு, பதினஞ்சு, ரெண்டு, பதினேழு, பதினேழு, ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி மூணு டு முன்னூத்தி ஐம்பத்தொன்னு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, துணை குடியரசுத் தலைவருடைய பிரிவு, துணை குடியரசுத் தலைவர் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் என்ன? வைஸ் பிரசிடென்ட். எந்த ஆர்டிகல்? ஆர்டிகல் நம்பர் அறுபத்தி மூணு நாலே என்னது? வைஸ் பிரசிடென்ட் தான், துணை குடியரசுத் தலைவர். அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பு, அது எந்த ஆர்டிகல்? அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பு ஆர்டிகல் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் இருநூத்தி முப்பத்தி ஏழு. ஓகேவா? பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பகுதி வந்து பார்த்தோன்னா ஐந்து, சாரி ஆறு. அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பு பகுதி ஆறு, ஆர்டிகல் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் இருநூத்தி முப்பத்தி ஏழு வரை. நோட் பண்ணி வச்சுங்க. ஆளுநருடைய சிறப்பு உரிமைகள், ஆளுநருடைய சிறப்பு உரிமைகள் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் மொத்தம் நாற்பது கிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு உட்பிரிவு ஒன்னு. ஓகேங்களா? அடுத்து பேராணை அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்குகிறது, அது எந்த ஆர்டிகல்? பேராணை அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்கப்படும் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேவா? உயர்நீதிமன்றத்துக்கு, ஓகேங்களா, ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கக்கூடியது இருநூத்தி இருபத்தி ஆறு. ஓகே, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை ஆர்டிகல் நம்பர் இருபது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்த தடை, இது சம்பந்தப்பட்ட ஆர்டிகல். இது எல்லாமே நமக்கு அடிப்படை உரிமைகள்ல வரும். ஓகேவா? ஆர்டிகல் நம்பர் என்ன நமக்கு? பிரிவு பதினைந்து. ஓகேங்களா? அடுத்து மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க பெறும் உரிமை. ஸோ மதம் சார்ந்து இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை நம்ம வந்து கலந்துக்கணும்னு கிடையாது. ஸோ அந்த உரிமை வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்ட திருத்தம் சம்பந்தப்பட்ட வழிமுறைகள் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல். சட்ட திருத்தம் பண்றதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அது சம்பந்தமா எந்த ஆர்டிக்கல்ல கொடுத்திருக்காங்க அரசியலமைப்பு புத்தகத்துல? ஆர்டிக்கல் நம்பர் முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களை சரி கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. சிறுபான்மையினுடைய கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் முப்பதுல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை, இதெல்லாம் அடிப்படை உரிமைகள் வரும். ஓகேவா? வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ஒன்று, வெறும் இருபத்தி ஒன்று தான். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல். பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் ஆர்டிகல் நம்பர் பதினாறு. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல். ஓகேவா? யாரு? ஆர்டிகல் நம்பர் எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஆளுநரால் முதலமைச்சர் நியமனம் செய்யப்படக்கூடிய ஆர்டிகல். ஆளுநரால் முதலமைச்சர் நியமனம் செய்யக்கூடிய சட்டப்பிரிவு எந்த சட்டப்பிரிவு? சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்னு. ஃபாஸ்டா ரிவிஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் பதவிக்கான பிரிவு, தேர்தல் மற்றும் பதவிக்காலம் அது சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் வந்து எதில் கொடுத்திருக்காங்க? துணை குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் நம்பர் அறுபத்தி ஆறு உட்பிரிவு ஒன்னு. ஓகேங்களா? அடுத்து பிரிவு நாற்பத்தஞ்சு திருத்தப்பட்டு தொடக்க கல்வி அடிப்படை உரிமை எந்த பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ பிரிவு நாற்பத்தஞ்சு திருத்திட்டாங்க. ஓகேவா? அதை வந்து என்ன பண்ணாங்க? அடிப்படை உரிமையா வந்து சேர்த்தாங்க. எது? தொடக்க கல்வியை. அது எந்த பிரிவில் சேர்த்தாங்க? பிரிவு இருபத்தி ஒன்னு ஏ. ஓகேவா? அடுத்த கேள்வி, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமய நிர்வாகங்களை சாரி விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ஆறு. அடுத்து பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை. எல்லாத்துக்குமே நமக்கு உரிமை இருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் பத்தொம்போது. ஓகேங்களா? அடுத்து எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்டம் ஐம்பத்தி ஒன்னு ஏ உட்பிரிவு கேவில் உள்ளது என்னது?
எண்பத்தாறாவது அரசியலமைப்பு சட்டம் ஐம்பத்தொன்னு ஏ கே. இது வந்து என்ன அடிப்படை கடமை? பதினோராவது அடிப்படை கடமை. சில கொஸ்டின் ரிவர்ஸ்ல வச்சிருக்கணும். ஓகே, நம்ம இப்படி வச்சாச்சு. ஓகேவா? இது எது சம்பந்தமா சொல்லுது? பதினோராவது அடிப்படை கடமை. மொத்தம் ஸ்டார்டிங்ல பத்து அடிப்படை கடமை இருந்துச்சா? பதினோராவது அடிப்படை கடமை தான் இந்த எண்பத்தாறாவது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா என்ன பண்ணாங்க? சட்ட திருத்தத்தின் மூலமா கொண்டு வந்தாங்க. ஐம்பத்தி ஒன்னு ஏ உட்பிரிவு கே அப்படிங்கிறது இல்லை, இது சட்டம் கிடையாது, சட்ட திருத்தம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கேள்வி, முதலமைச்சர் உட்பட மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பதினஞ்சு விழுக்காட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணக்கூடாது, இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய article article number one sixty four உட்பிரிவு ஒன் ஏ, உட்பிரிவு ஒன் ஏ. அடுத்து எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம், ஆர்டிகல் நம்பர் இருபத்தி ஏழு. ஓகேவா? இதெல்லாமே அடிப்படை உரிமைகள் வரும். ஓகேவா? அடுத்து கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மை அற்ற வியாபாரத்தை தடுத்தல், இது எல்லாமே ஆர்டிகல் நம்பர் இருபத்தி மூன்று. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, முதலமைச்சருடைய தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை, ஓகேவா, ஆளுநருடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகள், இது சம்பந்தப்பட்ட பிரிவு ஆர்டிகல் நம்பர் நூத்தி அறுபத்தி மூணு. அதாவது முதலமைச்சருடைய தலைமையிலான அமைச்சரவையினுடைய ஆலோசனை, அப்புறம் ஆளுநருடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகள், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் நம்பர் நூத்தி அறுபத்தி மூணு. அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகேவா? மொத்தம் எத்தனை? நாற்பத்தி இரண்டு ஆர்டிகல் டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மூணு பாடத்தில் இருக்கக்கூடியது. ஸோ இது உங்களுக்கு ஓரளவு வந்து ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு ராக்கெட் ரிவிஷனில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? நம்ம அதுக்கு முன்னாடி தமிழ் கொடுத்தாச்சு, ஜிகே கொடுத்தாச்சு. அந்த மூணு பாடத்துக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய மூணு பாடத்துக்கு தமிழுக்கும் கொடுத்துருக்கோம், ஜிகேக்கும் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆர்டிக்கலையும் கலந்து கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து ஸ்கெடியூல் டூக்கு, அப்புறம் ஸ்கெடியூல் ஒன் அண்ட் டூ, அதாவது ரிவிஷன், ராக்கெட் ரிவிஷனுங்கிறது உங்களுக்கு கலந்து கலந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? படித்ததை நீங்கள் ரீகால் பண்ண வச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் போய் ரீகால் பண்ணுறீங்களோ இல்லையோ, நம்ம ராக்கெட் ரிவிஷன் பண்ண வச்சிடும். ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.